ஐயா எடப்படியார் அவர்கள் வந்து ஏன் ஹீரோன்னு சொல்றேன்னா ஏன் ஹீரோ சொல்றேன்னா அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு வந்து எல்லா எதிரியும் எல்லா எதிரியும் இப்படி ஒரே கையாண்டு துரோகிகளையும் கையாண்டு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன எதிரி வந்தாலும் துரோகிகள் இருந்தாலும் அவர் என்ன கையாண்டு இருக்காரு அப்ப கூட குரல் கொடுத்து வந்து ஐயா ஐயாழப்படையார் அவர்கள் தான் அவர்தான் உண்மையான ஹீரோ அப்படின்றத நான் சொல்வேன் துரோகிகள் அவர்கிட்ட போறாங்கன்னு பாத்தீங்களா செங்கோட்டையில் போயிருக்காரு நாங்க அவங்கள பத்தி இல்ல மக்கள் மதியில வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மதியில வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து கண்டிப்பா வரக்கூடாது அந்த ஒரு குடும்பம் திருப்பி வந்துச்சுன்னா திருப்பி நம்மள வந்து இதே நிலைமைக்கு ரொம்ப மோசமான தான் போயிடும் மொத்த தமிழ்நாடுமே வந்து அவங்க வந்து இந்த திமுக அந்த ஒரு குடும்பம் மட்டுமே அந்த தமிழ்நாடு முழுக்க முழுக்கவும் அவங்க கையில எடுத்துக்கிட்டு அவன் எந்த ஒரு இடமா இருக்கட்டும் சரி ஒரு பொருளா இருக்கட்டும் சரி எதுவுமே நிரந்தரமா வந்து மக்கள் மத்தியில இருக்க முடிய மாட்டேங்குது வரிகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு விலைவாசி உயர்ந்தாச்சு அப்படி இருக்கும் போது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு ஆட்சியாக இன்னைக்கு திமுக இருக்குது கண்டிப்பாக அனித் இந்திய அண்ணாதிராவுடைய முன்னேற்ற கழகம் வரும்போது இந்த ஸ்டிக்கர் சும்மா இது இதுவரைக்கும் செஞ்சது எல்லாமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களும் மாதிரி எடப்படையும் அவிநாசி திட்டமா இருக்கட்டும் இல்ல வந்து ரிங் மேப்பாளம் போடுறதா இருக்கட்டும் போடுறதா இருக்கட்டும் எல்லா விஷயத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிறைய நன்மைகள் மக்களுக்கு செஞ்சிருக்காங்க விவசாயிகளுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க பெண்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படி இருக்கும் போது இவங்க வெறும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து நம்ம வந்து செஞ்சோம் செஞ்சோம் அது கூட அறகுறையா இன்னைக்கு அம்மா உணவகம் அது கூட ஒரு சரியாக பராமரிக்காம வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி அந்த ஒரு குடும்பம் நல்லா இருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்றது வெறும் ஆயிரம் ரூபாய் இங்க வந்து மக்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு பெண்களுக்கு வந்து கொடுக்கறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும் மொத்தமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட காசை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும் சோ அந்த வகையில் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சி

படத்துல வர ஹீரோ வேற ரியல் லைஃப்ல ஹீரோவா மக்களுக்கு நிறைய செஞ்சது வேற ஸோ அப்படி வரும்போது எங்களோட ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் ரியல் ஹீரோ நிறைய விஷயங்கள் மக்களுக்காக செஞ்சிருக்காங்க முக்கியமாக நீங்க வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க அப்படிலாம் இருக்கும்போது அவர் ரியல் ஹீரோ அவர் வந்து மக்களுக்கு நிறைய சாத்தியமான விஷயங்கள் செஞ்சிருக்காரு விஜய் அவர்களுக்கு அவர் வந்திருக்காரு ஆனால் ரிப்போர்ட் கார்டு இன்னும் இல்லை இளைஞர்கள் அவங்களுக்கு மேல ஒரு து உண்மைதான் இல்லைன்னு நான் சொல்லல ஆனா அதே சமயத்துல வந்து அது வந்து வாக்குகளா மாறும் அப்படின்றது வந்து சாத்தியம் உதயநிதியும் அப்படிதான் கருணாநிதி அவர்களும் அப்படிதான் அந்த குடும்பமே எல்லாமே ரீல்ல இருந்து வெளியில வந்து இருக்காங்க அது வந்து இல்ல ஆனா உண்மையான ஒரு தலைவர் வந்து சின்ன வயசுல இருந்தே அந்த தலைவரான இது இருக்கணும் ஓகேங்களா அது வந்து சும்மா வந்து நான் வந்து உடனே நான் தலைவராயிடுவேன் அப்படின்லாம் கிடையாது படிப்படியா வந்தவங்க நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பாத்துக்கோங்க அவர் படிப்படியா வந்தாரு அம்மா எடுத்துக்கோங்க படிப்படியா வந்தாரு வந்த உடனே நான் தலைவி அப்படின்னு எல்லாம் யாருமே சொல்லல அவங்களும் கஷ்டப்பட்டு அவங்க வந்திருக்காங்க அந்த தலைமை தன்முறைக்கு வந்து அவங்கதான் வந்து சாத்தியம் அவங்கதான் கரெக்ட் போது மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க ஓகேங்களா நானா தலைவர் நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரல அது இப்போ வந்து இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்க அது புரிஞ்சுக்கணும் அவர் வந்து உடனே நானே தலைவர் அவரே அவர் கட்சியை ஆரம்பிச்சு அவரே சொல்லிட்டாரு அந்த தலைமை தன்மையோட வழி வந்து அவருக்கு இன்னும் அந்த விஷயம் தெரியாது அந்த நிர்வாகம் விஷயம் அவருக்கு இன்னும் தெரியுமான்றது தெரியாது இன்னும் நிறைய அரசியல கத்துக்கிறது நிறைய இருக்கு இது சாதாரண ஒரு சேவை கிடையாது அரசியல் என்பது பெரும் பெரும் சேவை அது வந்து ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்தது வந்து அனித் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இருக்கும் போது அனித் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்படியார் அவர்கள் வந்து ஏன் ஹீரோன்னு சொல்றேன் ஏன் ஹீரோ சொல்றேன்னா அவர் வந்து ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு வந்து எல்லா எதிரியும் எல்லா எதிரியும் ஒரே கையாண்டு துரோகிகளையும் கையாண்டு இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன எதிரி வந்தாலும் துரோகிகள் இருந்தாலும் அவர் என்ன இருக்காரு அப்ப கூட குரல் கொடுத்து வந்து அய்யாழப்படையாரு அவர்கள் தான் அவர் தான் உண்மையான ஹீரோ அப்படின்றத சொல்றேன் நாங்க அவங்கள பத்தி கவலைப்படுறது இல்ல நாங்க அவங்கள பத்தி இல்ல அவங்களோட பாதைய அவங்க வந்து தேர்ந்தெடுத்துட்டு போயாச்சு அவங்க எங்க போனாலும் அவங்க அவங்க ஜனநாயக நாடு அவங்க எங்க வேணா போயிட்டு போயிட்டோம் அவங்களோட அவங்களோட முடிவு தான் இன்னைக்கு வந்து எல்லாமே போயிருக்கே தவிர அது நாங்க ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல அப்படின்றதா சொல்றேன் ஓகேங்களா நன்றி